வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். வங்காளதேசத்தில் கலவரம் ஏற்பட்டு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு ஹஜினாங்கிறவங்க பிரதமராக இருந்து இங்கே வெளியேறி இந்தியாவில் தங்கியிருக்காங்க. இந்த நிலையில் வங்காளதேசத்தில் இருக்கக்கூடிய பெரிய மிகப்பெரிய பத்திரிகையாளர் ஒரு குற்றச்சாட்டை ராகுல் காந்தி மேலே வச்சிருக்காரு. அதாவது ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி கலவரம் ஏற்படுறதுக்கு முன்னாடி அங்கே வங்காளதேசத்தினுடைய மிகப்பெரிய தேசிய கட்சியினுடைய தலைவர் தாரிக்கை லண்டனில் ரகசியமாக சந்தித்து பேசியிருக்காரு ராகுல் காந்தி. ஏன் நீங்கள் சந்தித்து பேசினதுக்கு அப்புறம் தான் வங்காளதேசத்தில் கலவரம் வந்துச்சு, இதெல்லாம் ஏன் உங்களுக்கு தெரியாதா, இதை தெரிஞ்சுக்கிட்டு கம்முனே இருந்துட்டீங்களா அப்படின்னு வந்து கேள்வி கேட்டிருக்காரு. பத்திரிகையாளர் கேட்டிருக்காரு. இது வந்து மிகப்பெரிய ஆபத்தான கேள்வி. எங்கள் நாடை மிகப்பெரிய ஒரு வன்முறை நாடை ஆக்கி தலிபான் நாடை ஆக்க பார்க்குறீங்க எல்லாரும் சேர்ந்து அப்படிங்கிற பேசியிருக்காரு. மூணாவது விஷயம், இந்துக்கள் அங்கே தாக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, கொல்லப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே ஐநூறு பேர் வரைக்கும் அங்கே செத்துருக்காங்க. இந்த கொலைக்கேசெல்லாம் வந்து ஹஜினா மேலே பதிவாயிருக்கு. இந்த நிலையில் இந்துக்கள் அங்கே ஏகப்பட்ட பேர், கிட்டத்தட்ட எட்டு எட்டு சதவீதம் பேர் இந்துக்கள் இருக்காங்க. அங்கே இந்துக்கள் பூரா ரொம்ப தாக்கப்படுறாங்கங்கிற விஷயம் எல்லா பத்திரிகை, எல்லா டிவிலையும், எல்லா நாட்டிலையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நீங்கள் இது வரைக்கும் அதை கண்டிக்கவே இல்லை. என்ன காரணம்? இந்துக்கள் உங்களுக்கு மக்களாக தெரியலையா? என்ன காரணம் சொல்லுங்கள் அப்படின்னு அவர் கேட்டிருக்காரு. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, அங்கே நீங்கள் கலவரத்தை, எங்கள் நாடு அமைதியாக இருக்கக்கூடாதுன்னு கலவரத்தை ஏற்படுத்தி மு முஸ்லீமு இந்துக்களுக்கு அங்கே பெரிய கல்ட்டா ஏற்பட்டு இருக்கக்கூடிய அரசாங்கத்தை கிளப்பி விட்டு ஒரு நாட்டில் ஒரு கொந்தளிப்பு ஏற்பட்டிருக்கு, நீங்கள் ஒரு காரணமாக இருந்திருக்கீங்க. அதே கொந்தளிப்பை நீங்கள் இந்தியாவில் ஏற்படுத்த மாட்டீங்கிறதுக்கு என்ன உறுதி இருக்குன்னு அவர் கேட்டிருக்காரு. சலாவுங்கிற பத்திரிகையாளர் கேட்டிருக்காரு. இது மிகப்பெரிய எச்சரிக்கையான விஷயம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இது வரைக்கும் முஸ்லீம் அமைப்புகளோட இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லீம் அமைப்பு கூட இந்துக்கள் வங்காளதேசத்தில் இருக்கக்கூடிய வங்காளதேசத்தில் இருக்கக்கூடிய இந்துக்கள் மேலே இருக்கக்கூடிய தாக்குதல் நிப்பாட்டுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் ராகுல் காந்தி ஒரு ஒரு வார்த்தை கூட சொல்லலை. பிரதமர், இந்து அமைப்புகள், ஆர்எஸ்எஸ் போன்ற விஸ்வ இந்து பரிஷத் போன்ற அமைப்புகள்லாம் ரொம்ப கடுமையாக எதிர்த்து இப்போ அங்கே கட்டுக்குள்ளே இருக்கிறதா, இந்துக்கள் மேலே தாக்குதல் குறைஞ்சிருக்கிறதா ஒரு செய்தியெல்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இது ஏன் ராகுல் காந்தி சொல்லவே இல்லை? என்ன காரணம்? இந்துக்கள் ஓட்டு நீங்கள் வாங்கி இந்துக்கள் ஓட்டு வாங்கி நீ சிக்கவே இல்லையா? உங்கள் அப்பா இந்துக்கள் தானே ஓட்டு போட்டாங்க. ஏப்பா உங்கள் அப்பா பிரதமராக இருக்கு இந்துக்கள் தான் ஓட்டு போட்டாங்க. மன்மோகன் சிங் ஓட்டு பிரதமராக இருக்கிற காரணம் இந்துக்கள் தானே ஓட்டு போட்டாங்க. இந்திரா காந்தி பிரதமராகிறதுக்கு இந்துக்கள் தானே ஓட்டு போட்டாங்க. நேருக்கு யார் ஓட்டு போட்டா? வங்காளதேசக்காரன் ஓட்டு போட்டேன், இந்தியாக்காரன் தான் இந்துக்கள் தானே ஓட்டு போட்டாங்க. அங்கே பெரிய அவங்களுக்கு ஒரு ஆபத்தாக இருக்குது, வீடு வாசலாக நொறுக்குறாங்க, வீடு பூந்து கொள்றாங்க, ஒரு பூசாரி ரெண்டு பூசாரியை கொன்றுருக்காங்க. இப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் இந்துக்களுக்கு இங்கே பாதுகாப்பை நீ ஏன் பலப்படுத்த நீ ஏன் சொல்லலை? காரணம் என்ன? அப்புறம் இங்கே எப்படி ஓட்டுக்கு ஓட்டு காப்பிட்டு வருவ நீ? அது எந்த மக்களாக இருக்குது? நீ ஒரு தலைவனாக இருக்கீல, தேசிய கட்சியாக இருக்கல, எதிர்கட்சி தலைவராக இருக்கீல, இவ்வளோ பெரிய ஆளாக இருந்துக்கிட்டு நீ ஏன் நீ ஏன் கட்டிக்கல? இது ரொம்ப ரொம்ப ஆபத்தான விஷயம். அது நரேந்திர மோடி கொடியேற்ற அன்னைக்கு, சுதந்திர தின கொடியேற்ற அன்னைக்கு அதை பேசியிருக்காரு. அதெல்லாம் நாங்கள் பாராட்டுறோம். ஏன்னா முஸ்லீம்களுக்கு பல கட்சிகள் இருக்குது, இந்துக்களுக்கு ஒரு கட்சி இந்திய உலகத்திலே இருக்குன்னு சொன்னால், ஆளுமையில் இருக்குன்னு சொன்னால் அது பாரதிய ஜனதா உண்மையாக அது இந்தியாவை ஆண்டுகிட்டு இருக்கிறதே. அங்கே அங்கே இந்துக்களுக்கு ஏற்படக்கூடிய கலவரத்தை அங்கே தடுக்க முடிஞ்சது. இதுல இருந்து என்ன தெரியுது? ஒரு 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 மதத்தை காப்பாற்றுறதுனா ஒரு நாட்டில் பெரிய அங்கீகாரம் பெற்ற கட்சி இருக்கணும், அல்லது அது ஆட்சியில் இருக்கணும். இப்போ இருந்த கண்டு தான் இங்கே தாக்குதலில் இருந்து இந்துக்களை காப்பாற்ற முடிஞ்சது, இல்லைன்னா காப்பாற்ற முடியாது. சுதந்திர தினத்தில் ரொம்பலாம் பெருசாக பேசலை. அங்கே இந்துக்களை புதிய அதிபர், புதிய ஆட்சியில் இருக்கக்கூடிய பிரதமர் அங்கே லூயிஸுங்க காப்பாற்றுங்க அப்படின்னு ஒரே ஒரு வார்த்தையும் சொன்னார். இந்த மாதிரி ரொம்ப அவங்க பாதுகாப்பை உறுதிப்படுத்தணும் அப்படின்னு சொன்னார். இப்போ அங்கே தாக்குதலே குறைஞ்சி வச்சான். ஆனால் எதிர்கட்சிகள் சொல்லலை, ஆளுங்கட்சி மட்டும் சொல்லுது. உலகத்தில் இருக்கக்கூடிய கட்சிகள் பூரா இன்னைக்கு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது பாரதிய ஜனதா மட்டும்தான் இங்கே சொல்லுது. அப்போ இப்பெல்லாம் பார்க்கும்பொழுது ஒரு மக் ஒரு மதத்தினுடைய மக்களை காப்பாற்றுறதுக்கு இன்னொரு நாட்டில், அது தாய் நாட்டில் இருக்கக்கூடிய ஆட்சி, அதனுடைய சார்ந்த மதத்துக்காரங்க ஆட்சி வேணும் அப்படிங்கிறது மாதிரி இப்போ நினைவுக்கு வருது. இப்போ இது ஒரு பக்கம் இருந்தாலும் இதெல்லாம் வந்து ராகுல் காந்திக்கு பெரிய வீக்கான பாயிண்ட். நீங்கள் அது நீங்கள் ஏன் கண்டிக்கலை, அவங்க கேட்குறாங்களே ஏன் கண்டிக்கலைன்னு கேட்குறாங்களே, இதுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க? ஒரு வார்த்தை கண்டிக்கலை. பிரதமர் வரட்டியை பிரதமர் ராஜினாமா பண்ணி இங்கே வரட்டி ஓடி இருக்காங்க, ஐநூறு பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. யாரோ ஒரு அமெரிக்கான நோ நோபல் பரிசு பெற்ற ஒரு ஆளை, பிரெஞ்சில் இருந்த ஒரு ஆளை கூட்டிகிட்டு வந்து அதிபர் ஆக்கி பிரதமர் ஆக்கியிருக்காங்க. இவ்வளவு இருந்து இவ்வளவு நடந்துக்கிட்டு இருக்கும்போது பற்றிய வாயை திறக்கலைன்னா ரகசியமாக தாரிக்குங்கிற ஆளோட உங்களுக்கு என்ன பேச்சு இருக்கு? ரகசியமாக நீங்கள் வந்து இதை வந்து ஆப்கானிஸ்தான் மாதிரி தீவிரவாத நாடு ஆக்க பார்க்குறியான்னு கேள்வியே கேட்டிருக்காங்க. இது ராகுல் காந்தி தான் பதில் சொல்லணும். நாங்கள் எல்லாரும் பதில் சொல்ல கூட நீங்கள் தான் இதுக்கு பதில் பதில் சொல்ல வேண்டிய பொருத்தமான ஆள். அதை பார்த்துங்க, ஒழுங்கா அதுக்கு பதில் சொல்லணும். நீங்கள் இவ்வளோ நாளாக பதில் சொல்ல, இனிமேலாக பதில் சொல்லணும் அப்படிங்கிறத நான் கேட்டுக்கிட்டு, உங்களுடைய அரசியல் உங்களுடைய பாணியே சரியில்லாமல் போய்கிட்டு இருக்கு. ஒரு மக்கள் அடித்து துரத்தி கொல்லப்பட்டுக்கிட்டு இருக்காங்கன்னா அதுக்கு நீங்கள் கண்டனமோ அறிக்கையோ எதிர்ப்போ நீ யார் போராட்டம் பண்ணியிருக்கணுமியா? நீ எதிர்கட்சியாக இருக்காலும் நீ போராட்டம் பண்ணியிருக்கணும். நீ என்ன பண்ணுற? ஆளுங்கட்சி நடவடிக்கை எடுக்கும்னு சொல்லிட்டேன், அது நரேந்திர மோடி சொல்லிட்டாப்புல. நீ என்ன பண்ற? நீ போராட்டம் பண்ண, இந்துக்கள் மேலே இருக்கக்கூடிய தாக்குதலை நீ வந்து நிப்பாட்டுன்னு போராட்டம் பண்ணணும்ல. ஏன் போராட்டம் பண்ணல? நீ சும்மா நாச்சும் கோயிலுக்கு போறேன்ற, அந்த கோயிலுக்கு போறேன்ற, இந்த கோயிலுக்கு போற, ஓட்டு கேட்டால் ஒரு கோயில் சோமநாத கோயிலுக்கு எப்பயா போகிறது, ஒரு பத்து வருஷத்துக்கு இருக்கா போகிறது, ராமர் கோயிலுக்கு போகிறது இல்லை, கூப்பிட்டா பத்திரிக்கை வச்சா போகிறது இல்லை, இவராக ஓட்டு கேட்குற பக்கம் போகிறது. இதெல்லாம் பார்க்கும்போது என்ன அர்த்தம்? சாகட்டும்னு நினைக்கிறாங்க நீங்கள் இந்துக்கள் பூரா? இந்துக்கள் பூரா சாகட்டும்னு நினைக்கிறீங்களா? எந்த நாட்டில் இருந்துட்டு போறேன், முஸ்லீம் மதத்தை சேர்ந்தவங்களே அவங்க கண்டிக்கிறாங்களே, நீ ஏன் கண்டிக்கல? நீ ஏன் அறிக்கை விடலை? நீ ஏன் அந்த நாட்டுக்கு கவர்மெண்ட்டுக்கு நீ ஏன் அழுத்தம் கொடுக்கல? பாராளுமன்றத்தில் ஏன் கேள்வி கேட்கல? பத்திரிகையில ஏன் கேள்வி கேட்கல? டிவியில ஏன் கேள்வி கேட்கல? இதெல்லாம் இதெல்லாம் பார்க்கும்போது ராகுல் காந்தி கட்சி வச்சு நடத்துறதுக்கே லாயக்கு இல்லை. அதை பார்த்துக்க, ஓட்டு கேட்கலாம் வந்தா போகிறேன் நல்லா இருக்காது, அதை பார்த்துங்க. இது அந்த மக்கள் கூட அடித்து துன்புறுத்தப்பட்டுக்கிட்டீங்க. இதில் வந்து அதாக்கு இதாக்குன்னு சொல்லி கதை வராமல் உருப்படியாக கட்சி வச்சு நடத்தி உருப்படியாக கேள்வி கேட்டு எதிர்கட்சிங்கிற பொறுப்பமோ தக்க வைங்க, இல்லைன்னா அதுவும் உங்களுக்கு அடுத்த தேர்தல் இல்லாமல் போகுங்கிறத ராகுல் காந்திக்கு நான் எச்சரிக்கையாக சொல்லிக்கிறேன்.